Welcome friends. இது வந்து அறுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளானு இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. ஃப்ரண்டில் வராண்டா எட்டுக்கு ஆறு. வராண்டாலேருந்து வீட்டை ஒட்டி எல் ஷேப்பில் டெரஸுக்கு போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு. வராண்டாலேருந்து உள்ளே போனது பத்துக்கு பதினஞ்சில் லிவிங், பத்துக்கு பதினாறுன்னு வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடில் பத்துக்கு பத்தில் பெட்ரூமு. லிவிங்க்கு பெட்ரூமை ஒட்டியே பூஜா ரூம் ஏழுக்கு நாலு. ஃப்ரண்டில் லிவிங்கை ஒட்டி பத்தரைக்கு ஏழில் கிச்சன். லிவிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம். பெட்ரூம் எல்லாமே பத்துக்கு பத்து அந்த சைஸில் வச்சுக்கலாம். அதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது நாலுக்கு ஏழு. அப்புறம் லிவிங்லேருந்து ஒரு பேசேஜ் போட்டு பேக்யார்டு போகிறதுக்கு டோர் போட்டிருக்கு. பூஜாவுக்கு அடுத்தது தான் பாத்ரூம் தனியாக, அப்புறம் டாய்லெட்டு டபிள்யூசி தனியாக இருக்குது. இதுதான் இந்த பிளானில் நம்ம பார்க்கக்கூடியது. இருபத்தொம்போதே ஹால் அடி அந்த டாய்லெட்லேருந்து இந்த பெட்ரூம் வரைக்கும் அவுட்ரு டு அவுட்ரு வாலு. ஃப்ரண்டில் வந்து முப்பது அடி இருக்குது. பெட்ரூம்லேருந்து கிச்சன் வரைக்குமான அவுட்ரு டு அவுட்ரு வால். அந்த வீடோடைய எலிவேஷன் பார்க்குறோம். கார் நிற்கிது, பெரிய கேட்டு, சின்ன கேட்டு வந்து வராண்டாக்கு என்ட்ரன்ஸு. வராண்டா வந்து ஃப்ரண்ட்லேருந்து ஸ்டெப்ஸ் இல்லாமல் சைடில் ஸ்டெப்ஸ் ஏறி வராண்டாக்கு போகிற மாதிரி இருக்குது. வராண்டாலேருந்து ஸ்டேர் கேஸுக்கு போகிற மாதிரி இருக்குது. எல் ஷேப்பில் ஸ்டேர் கேஸ் இருக்குது. டெரஸ்க்கு போனோன்னா டெரஸ்லேருந்து அந்த வராண்டா போர்ஷனுக்கு மேலே இருக்கிற ரூஃப் வந்து லிண்டல் லெவலில் அந்த சன்ஷெட் இருக்குல்ல, அந்த லெவல்லே வந்து அந்த ரூஃப் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டெரஸ் பத்தடி ரூஃப்னால் அதுலேருந்து அந்த செவன் ஃபீட் ரூஃபு ரூஃபுக்கு ஒரு ரெண்டு படி இறங்கி வர்ற மாதிரி அதிலே காட்டுறாங்க. ஒரு பர்சன் இறங்கி வர்ற மாதிரி. ஸோ அந்த வராண்டாக்கு மேலே இருக்கிற அந்த இது அதில் நின்று பார்க்குற மாதிரி ஒரு எலிவேஷனாக இருக்குது.
அப்புறம் இந்த பக்கத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா ஸ்டேர் கேஸ் நல்ல எல் ஷேப்பில் தனியாக தெரியுது. வராண்டா போர்ஷன் தெரியுது. டெரஸில் ஒரு ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி பேமெண்ட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. கலருமே வந்து ரொம்ப லைட் கலராக கொடுத்துருக்க மாதிரி சிம்பிளான எலிவேஷனாக போட்டிருக்க மாதிரி போட்டிருக்குது. இது வந்து ரோடு பக்கத்துலேருந்து அந்த காம்பவுண்ட் வாலில் சேர்த்து பார்க்குற மாதிரி எலிவேஷன். இதில் பார்த்தா அந்த வராண்டாக்கு மேலே இருக்கிற அந்த செவன் ஃபீட் அந்த ரூஃபுக்கு வந்து அது மேலே ஒரு பேரப்பட்டு வால், அதில் வந்து கிரில் மாதிரி வச்சு அந்த டிசைனுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதுலேயும் கொஞ்சம் அந்த குரோட்டன்ஸ் மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. பேரப்பட் வால் மேலேயும் க்ரீனிஷாக குரோட்டன்ஸ் மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. விண்டோ வந்து அந்த என்ட்ரன்ஸு வராண்டாலேருந்து ஹாலுக்கு போகிற டோர் விண்டோ இருக்குது. பெருசாக பெரிய விண்டோவாக அதை காமிச்சிருக்காங்க. அப்புறம் இது வந்து பெட்ரூம். இந்த பக்கம் அந்த டாய்லெட்டுக்கு உண்டான வெண்டிலேட்டர் அதெல்லாமே காமிச்சிருக்குது. இந்த ஆங்கிளில் எலிவேஷனில் நமக்கு அந்த பெரிய கேட்டு கார் உள்ளே போகிறதுக்கு, அது மாதிரி அந்த என்ட்ரன்ஸ் வராண்டாக்கு மேலே உள்ள ரூஃபில் அந்த கிரில்லு பேரப்பட் வாலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக தெரிகிறது வந்து ஸ்டக்கோ பிளாஸ்டரிங் அப்படிம்பாங்க. இந்த பேபி ஜெல்லியை வச்சு அந்த பூசும்போது அந்த மாதிரி அந்த ஜல்லியை சிமெண்டில் இது பண்ணிவிட்டு பிளாஸ்டரிங் பண்ணுறது. அது ஒரு பேட்டர்னாக ஒரு டிசைனாக இருக்கும். அதில் இந்த மாதிரி கலர் அடிக்கும்போது அது நல்லாயிருக்கும். வேறு கலர் அடித்தா இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேர்பட் வாலில் பார்டர் லைன்ஸ் இருக்குது. அந்த ரூஃபில் வந்து க்ரே லைன் வர மாதிரி அதை பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. மிச்சப்படி டோட்டல் வால்லையுமே வந்து அந்த பிளாஸ்டரிங் வர இடங்களில் லைன்ஸ் குரூ மாதிரி போட்டு அதை எலிவேஷனுக்கு காமிச்சிருக்கு. இதுதான் வந்து நம்ம அந்த வீட்டோட எலிவேஷனாக பார்க்குறோம். சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு.